அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் பன்னிரெண்டாவது ராசியாக வருவீங்க. அது மட்டும் அல்லாது நம்மளுடைய மீனம் ராசி வந்து உங் உபய ராசிகளை ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசி கூட உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக பொருந்துவீங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு நண்பர்களுக்குமே அதிபதி வந்து சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்க கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ நீங்கள் ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுப்பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த வைகாசி மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நம்ம உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வைகாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் மட்டும் இடமாற்றம் அடைஞ்சிருக்காருங்க. இதனால் வரைக்கும் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமான உபஜயஸ்தானத்துக்கு மாறியிருக்காருங்க. ராகு வந்து ஆஸ் யூஷுவல் உங்களுடைய தலையில் அமர்ந்துகிட்டு இருக்கார், அதாவது உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து காய்ச்சல் ஏற்படுவதோ அல்லது சிறிதளவில் வந்து தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ராகு வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு அவ்வப்போது வந்து உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் வந்து கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து உடல் சோர்வு சற்று அதிகமாகவே ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து நல்ல விஷயமான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா சுக்கிரனும் வந்து நம்மளுடைய குரு பகவானுக்கு நிகரான ஒரு முழு சுபர் தாங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வைகாசி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சுக்கிரன் கூட கலவையாக வந்து நம்மளுடைய புதன் கிரகமும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு பேச்சு துறையில் இருக்கீங்க அல்லது ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் இருக்கின்ற துறையில் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அற்புதமாக கனிந்து வரக்கூடிய நல்ல உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து செவ்வாய் நம்மளுடைய ராகு கூட கலவையாக சேர்ந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அதனால வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து தேவையற்ற விஷயங்கள் வந்து கோவங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து கேது கிரகம் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இன்வால்வ் ஆகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கிளியராக படித்து பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் எந்த ஒரு பெரிய நஷ்டமும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில அன்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இன்வால்வ் ஆகிட்டு இருந்திருப்பீங்க.
அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பண விஷயத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டில் கேது அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் உங்களுக்குள்ள கருத்து மோதல்கள் ஏற்பட்டது அப்படின்னாலும் கூட அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இதற்கு காரணம் வந்து குருவுடைய பார்வை வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம் மற்றும் கலசர தொ கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அதனால வந்து இன்கேஸ் இப்போ ஒரு சில தம்பதிகளை வந்து நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து டிவோர்ஸ் கேஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து மறுபடியும் நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சூரியன் மற்றும் குரு பகவான் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து இந்த ரெண்டு பேருக்குமே உகந்த ஸ்தானமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சொல்லணும். இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் இன்கேஸ் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு ஹையர் லெவல் ப்ரொமோஷனுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் வந்து சாத்தியமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்களோட விஷயத்தை தலையிடாமல் அதே சமயம் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் பற்றி யார்கிட்டையும் வந்து எந்த ஒரு தவறான விஷயமும் ஷேர் பண்ணிக்காமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்றுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதவி உயர்வும் ப்ளஸ் அது கூடிய வந்து ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மறுபடியும் இதை தான் சொல்கிறோம், ஏன் வந்து இந்த பதிவு ஆரம்பத்தில் இருந்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் வந்து நீங்கள் இப்போ ஏழரை சனியோட முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் இருக்கீங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து தேவையற்ற ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இன்னைக்கு நடக்காமல் நாளைக்கோ அல்லது நாளைக்கோ அந்த மாதிரி கொஞ்சம் இழுபறியாக செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய ஃபேமிலி லைஃப் ப்ளஸ் அஃபிஷியல் லைஃப்லையும் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் இல்லாமல் இருப்பதற்கும் மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த ஏழரை சனி காலத்தினால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகள் வராமல் இருப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இப்போ இதன் காரணமாக என்னங்க ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னதான் சூரியன் வந்து குரு கூட உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அமர்ந்தாலும் கூட உங்களுடைய தந்தை ஸ்தானத்தை நம்மளுடைய குரு பகவான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இன்கேஸ் எதனா ஒரு சில விஷயங்களை தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the குள்ள முடிவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குருவுடைய பார்வை உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் விழக்கூடிய அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் வந்து கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த வைகாசி மாதம் முடியதற்குள்ள உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்களில் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் இங்கே ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தக்கூடிய ஒரு லாபம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த வைகாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து ஒரு சில தாய்மார்கள் ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து இனி வந்து நீங்கள் அவசியம் கண்டிப்பாக கிடையாது தாய்மார்களே. இதற்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் இருக்குது தாய்மார்களே. ஒரு தடவை வந்து உங்களுடைய கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு சில தாய்மார்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக விடாத மெடிசன் எடுத்துக்கிட்டே வாங்க. இதெல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா பிள்ளைகள் வரும் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ண சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க முடியும் தாய்மார்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களே, thank you.